வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருமந்திரம். இன்று இறைவணக்கம், பாடல் இருபத்தி இரண்டு. மனத்தில் எழுகின்ற மாயனன் நாடன் நினைத்தது அறிவன் என்னில்தான் நினைக்கிலர் எனக்கு இறை அன்பிலன் என்பர் இறைவன் பிழைக்க நின்றார் பக்கம் பேணி நின்றானே. இந்த பாடலின் பொருள், விரும்பித் தொழும் அடியவர் மனத்துள்ளே தோன்றும் மாயன் அவர் உள்ளத்தை தான் நாடி குடியிருக்கும் இடமாக்கிக் கொள்பவன். நினைந்து அறியத்தக்க நிர்மலன் அவன். என்றாலும் அவனை மாயை வசப்பட்ட மனிதர்கள் நினைப்பதில்லை. மாறாக இறையருள் எனக்கு இல்லை, என்பால் இறைவனுக்கு கருணை பிறக்கவில்லை என்று பேசுவர். ஆனால் இறைவனோ பிறவித்துயரிலிருந்து தப்பிப்பிழைக்க நினைப்பவர்களுக்கு துணையாக அவர்கள் பக்கமிருந்து அவர்களை காத்தருள்வான் என்பதே உண்மை என்கிறார்.